ஓம் சனி பகவானை போற்றி போற்றி. ஓம் சனி பகவானை போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை கேட்கும் 10வது நிமிடத்திலேயே உன் வாழ்க்கையில் ஒரு திடீர் மாற்றம் நிகழப்போகிறது. நான் ஒருபொழுதும் பொய் சொல்ல மாட்டேன். உன் வாழ்க்கையில் வரக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்காமலும் விடமாட்டேன். கொஞ்சம் பொறுமையோடு இரு. உனக்கான கால நேரம் கூடி வந்து விட்டது. வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல காலமும் இதுதான். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ள நீ முயற்சி செய்ததால் தானே மன வலிமையும் நம்பிக்கையும் உனக்குள் அதிகரித்தது. அதைத்தான் நான் இத்தனை காலமாக சோதனை செய்துள்ளேன். இப்பொழுது தேவையான அளவில் மனதில் பக்குவப்பட்டு கொண்ட உன்னை தைரியமும் துணிவும் நம்பிக்கையும் கூட அதிகரித்து விட்டது. இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்து பார். 10 நிமிடத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு திடீர் மாற்றம் நிகழப்போகிறது. நான் என்ற எண்ணத்தை அறுத்துவிட்டு எல்லா உயிர்களையும் சமமாக நேசிக்க கற்றுக்கொள். உன் வாழ்வில் மிக உயர்ந்த நிலைக்கு நிச்சயமாக நீ வருவாய். எதற்காகவும் நீ கலங்க வேண்டிய அவசியமும் இல்லை. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நான் அறிவேன். ஏன் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்று தெரியாமல் தானே உன் வாழ்க்கையிலும் உன் குடும்பத்திலும் நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் உனக்கு நல்லதை கொடுக்கவும் நல்லதை நடத்தி தரவும் நான் இருக்கின்றேன். மனதை அமைதிப்படுத்து. கலங்கிய குளத்திலிருந்து தெளிவான முடிவு கிடைக்காததுதானே. அதுபோல் கலங்கியிருக்கும் உன்னிடத்தில் இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்த என்னால் முடியாது. முதலில் மனதை தெளிவான இடத்திற்கு கொண்டு வா. முதலில் மனதை தெளிவான நிலைக்கு கொண்டு வா. உன் பிரச்சனைக்கு காரணமாக இருப்பவர்களை பற்றி இப்பொழுது யோசிக்கவும் வேண்டாம். மனதை பதற்றப்பட்டுக் கொள்ளவும் வேண்டாம். எல்லா விஷயங்களையும் உன் அப்பா நான் சரி செய்வேன். நீ எதை பற்றியும் சிந்தித்து கவலைப்பட்டு யோசித்து நேரத்தை வீணாக்கிக் கொள்ள வேண்டாம் என் தங்கமே. எந்த ஒரு விஷயத்தை நீ சிந்திப்பதற்கும் உன்னுடைய எதிரிகளான அவர்கள் சிந்திப்பதற்கும் வித்தியாசம் உள்ளது. அவர்கள் உன்னை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாததால் தானே உன்னை பற்றி குற்றம் குறை கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். நன்றாக உன் கூட பேசி பழகியவர்கள் தானே இப்பொழுது எதிரி போல நடந்து கொள்கிறார்கள். யார் எப்படி வேண்டுமானாலும் மாறட்டும். என் செல்ல பிள்ளையாகிய நீ எப்பொழுதும் இப்படியே இரு. காரணமில்லாமல் உன் சனி பகவான் இப்படி சொல்லவில்லை. உனக்குள் பல நல்ல செயல்களும் குணமும் எண்ணமும் நிறைய இருக்கின்றது. ஆனால் மற்றவர்கள் இப்படி இருக்கிறார்களே என்று நினைத்து உன்னை நீயே மாற்றிக்கொள்ளாதே. அவர்கள் செய்த செயல்களை மறுபடியும் செய்ய வேண்டும் என நீ நினைத்து பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற யோசனையே உனக்கு வேண்டாம் என் செல்லமே. மீண்டும் மீண்டும் நடந்த விஷயங்களை பற்றியே யோசித்து பிரச்சனைகளுக்குள்ளே சுழலாமல் பிரச்சனைகளில் இருந்து வெளியே வந்து ஒரு மூன்றாம் நபராக சிந்தித்துப்பார். ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது, அதற்கான காரணம் என்ன, யார் என்ற விஷயங்களும் சரியாக புரியும்படி நான் உனக்கு செய்வேன். உன்னை தவறாக புரிந்து கொண்டு பேசுபவர்கள் அவர்கள் எதற்காக இந்த பிரச்சனைகளை செய்கிறார்கள் உனக்கு புரியும்படி நான் உணர்த்துகின்றேன். அவர்கள் செய்த பிரச்சனைகளையும் அவர்கள் செய்த தவறுகளையும் அவர்களுக்கு நான் நிச்சயமாக புரிய வைப்பேன். கவலைப்படாமல் அடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதனை முயற்சி செய். மீண்டும் மீண்டும் நடந்ததையெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தால் அதன் மூலமாக பிரச்சனைகள் தான் வந்து சேரும். என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். மனதிற்குள் ஒரு தெளிவையும் புரிதலையும் நான் உண்டாக்குகிறேன். உன் மனதிற்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் நான் தருகின்றேன். மனதிற்குள் உள்ள பதட்டம் தணிந்து மனம் பக்குவத்திற்கு வரட்டும் என் தங்கமே. உன்னால் தெளிவாக சிந்திக்க முடியும் என்றதால் தானே அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது நடக்கும் பிரச்சனைகளாலும் வாழ்வில் ஏற்படக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளாலும் அதற்காக நீ இப்படி மனம் குழம்பி பரிதவிக்கிறாய். உனக்கான சரியான முடிவை உன் மனதின் மூலமாக நான் எடுப்பேன். இன்னும் 10 நிமிடங்களில் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்த செய்து அத்தனையையும் உனக்கு சாதகமாக மாற்றி அமைக்கப் போகின்றேன். நீ செய்யும் நன்மை தீமைகள் தான் இப்படி கர்ம வினையாக உன் வாழ்வில் மாறியிருக்கிறது. அதற்கு ஏற்றாற் போலவே உன் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள பழகு. நடக்கும் துன்பங்களை நான் அப்படியே விட்டுவிட மாட்டேன். எல்லாவற்றையும் இந்த சனி பகவான் சரி செய்து கொடுப்பேன். இறை சக்தி உன் இல்லத்தில் இருக்கும் பொழுது உன் மனம் பதற்றம் அடைய வேண்டிய அவசியமே இல்லை அல்லவா? நான் உனக்காக உனது வீட்டில் துணையாக இருந்து கொண்டும் உன் வாழ்க்கையில் நீ செய்வதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். தேவையில்லாமல் குழப்பத்தோடு எந்த முடிவையும் எடுக்காதே. மன அமைதியோடு வாழ முயற்சி செய்வாயா? எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் சரி செய்து நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளையும் நான் கொடுப்பேன் என்று நம்புகிறாய்தானே? உன் குடும்பத்தாரும் நல்லபடியாக வாழும்படி அவர்களுக்கான மிகச் சிறப்பான எதிர்காலத்தையும் நான் அமைத்துக் கொடுப்பேன். எல்லா சமயங்களிலும் நீ மௌனம் காப்பது மிகச் சிறப்பாக இருக்கும். மௌனத்திற்கும் ஒரு அளவு இருக்கிறது என்பதை மறவாதே. எப்பொழுதும் உன் புத்தி நல்ல நிலைமையில் இருப்பதை பார்த்துக்கொள். அப்பொழுதுதானே நீ எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளும் உன் வாழ்வில் நல்லது நடக்கும்படியாக இருக்கும். நித்தமும் நான் சொல்லும்படி நடக்கக்கூடிய உன் வாழ்வில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் சுகமாக வாழும்படியும் நான் செய்து கொடுப்பேன். உன்னுடன் எப்பொழுதும் நான் உடனிருப்பேன் என் தங்கமே. நீ தைரியமாக இரு. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் நமக்கு துணை இல்லையே என்று துவண்டு விடாதே. உனக்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக வந்து நிற்பேன். நிச்சயமாக அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன் என் தங்கமே. இன்று இப்படி இருக்கும் உன் நிலைமையை வைத்து நாளையும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து விடாதே. உன்னை உருவாக்கிய இந்த சனி பகவானுக்கு உன் நிலையை மாற்றுவதற்கு ஒரு நொடியே அதிகம்தான். உன்னுடன் நான் இருந்தும் கூட நீ தனிமையால் அவதிப்படுகிறாய், துன்பத்தில் தவிக்கிறாய். அத்தனையும் சரி செய்து விரைவில் உன் துன்பங்களை துரத்தி அடித்து, தனிமையை துரத்தி அடித்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன். வாழ்க்கையை வெறுப்பதற்கு உனக்கு 1000 காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணமாக இந்த சனி பகவான் நான் இருப்பேன். நாளை எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்கு போதும். என்னிடம் கேட்டதை தான் இன்னும் 10 நிமிடங்களில் உன் கைகளில் எடுத்து வந்து கொடுக்க போகிறேன். தினமும் என்னை நினைக்கின்ற உன் மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தர வேண்டியது எனது கடமைதான் என்பதை நான் ஒருபொழுதும் மறக்கவில்லை. உன் வாழ்வில் இந்த நாள் முதல் பல மாற்றங்களை நீ உணரப்போகிறாய். உன்னை வெற்றி பாதையிலேயே கூட்டி செல்ல போகிறேன் என் தங்கமே. என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் கஷ்டமாக இருந்தாலும் அதற்காக சோர்ந்து போவாதே. உன்னுடைய புண்ணிய கணக்கு சரியாகவே இருக்கின்றது. நிச்சயம் எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய அளவில் யாராவது ஒருவரை உனக்கு உதவியாக அனுப்பி வைத்துக் கொண்டேதான் இருப்பேன். நீ வாழ்க்கையில் பல மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் நிரந்தரமாக பெற்று நீடூடி வாழ்வாய். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சனி பகவானை போற்றி போற்றி. ஓம் சனி பகவானை போற்றி போற்றி.